நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சி துவங்கப்பட்டு 2 ஆண்டுகள் கடந்து விட்டது. 1600க்கும் மேற்பட்ட செய்திகள் ஒளிபரப்பாகிக் கொண்டு உள்ளது. செய்திகளை பார்ப்பவர்களில் 98% பேர் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டுள்ளீர்கள். தயவு செய்து உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து தொலைக்காட்சி வளரவும் அதிகமான செய்திகளை பகிர உதவி செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தேமுதிக இளைய கேப்டன் V.P. விஜயபிரபாகர் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்ட கழக இளைஞர் அணி செயலாளர் சிங்கை குணா மற்றும் சக்தி ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு தலைமையில் கோவை காந்தி பார்க் அருகில் உள்ள பாலதண்டபாணி முருகன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் செந்தில்குமார் மாநில தொண்டரணி செயலாளர், சர்தார் உக்கடம் பகுதி செயலாளர், சரவணகுமார் தொண்டாமுத்தூர் ஒன்றிய செயலாளர், அழகர் செந்தில் சிங்கை பகுதி செயலாளர், சிங்கை குணா, சக்தி, கார்த்திகேயன், கணேசன், சிவகுமார் மற்றும் ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டனர்.
இவருக்கு கொடுங்க.
கேப்டனுடைய பெரிய பையனுக்கு
விஜய்
ஏய் குணா,
சன் பர்த்டே.
<laughs>